எல்லார் வீட்லேயும் ரெண்டு சிலிண்டர் இருக்குங்க. ஒரு சிலிண்டர் யூஸ் பண்ணிகிட்ருப்போம், இன்னொன்று சிலிண்டர் ஃபுல்லாக வச்சுருப்போம். யூஸ் பண்ணது காலியானதும் இந்த புது சிலிண்டரை போட்டு அப்புறம் புக் பண்ணுவோம். இதுதான் நடக்கிறது. நேற்று எனக்கும் அப்படிதாங்க. மோர் குழம்பு சமைச்சிட்டே இருந்தேன், சிலிண்டர் காலி ஆகிடுச்சு. சரி நம்ம கிட்ட தான் புதுசு இருக்கேன்னு சொல்லிட்டு மாற்றும் போது வாஷர் சரியில்லை, அதனால் ரெகுலேட்டரே உள்ளே போலங்க. எப்பயுமே சிலிண்டரில் வாஷர் சரியில்லைன்னா ரெகுலேட்டர் உள்ளே போகாது. நான் சிலிண்டர் கார் ஒவ்வொரு தடவையும் போடும்போதே வாஷர் சரியாக இருக்கான்னு கேட்டு தான் வாங்குவேன். கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு போகிறாங்க. ஆனால் எப்போனா ஒரு தடவை இந்த தொந்தரவு வரும், வாஷர் சரியில்லைன்னா ரெகுலேட்டர் உள்ளே போகாது. அதுக்கப்புறம் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்காக வந்து வாஷரை வந்து அவங்களே அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க. புதுசு எதுவும் மாற்றலை, எதனா வந்து கட்டாக இருந்தால் தான் புதுசு மாற்றுவாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே சரி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சி கேஸ் எரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு நடுவில் மோர் குழம்பு பாதி கொதிச்சிருச்சு, இன்னும் பாதி கொதிக்கலை. என்ன பண்ணுறது, இண்டக்ஷன் ஸ்டவ் இருந்ததுனால அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. குழம்பு இருந்தாலே மிச்சர் இருக்கணுங்க. மோர் குழம்புக்குள்ளே அந்த மிச்சரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அது ஒரு டேஸ்ட்டு தான்.